வணக்கம் நண்பர்களே, அனைவரையும் Hanurecaps சேனலுக்கு வரவேற்கிறேன். நான் உங்க சரவணன்.
படத்தின் சென்சார் சர்டிபிகேட் கிடைப்பதில் ஏற்பட்ட பிரச்சனையை அடுத்து பலராலும் எதிர்பார்க்கப்பட்ட நடிகர் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் ரிலீஸ் தேதி தள்ளி போயுள்ளது. தனது படங்களின் ரிலீஸின் போது பிரச்சனை ஏற்படுவது விஜய்க்கு வழக்கமான ஒன்றாகிவிட்ட போதும் ஐநூறு கோடிக்கும் மேல் பெரும் பொருட்செலவில் எடுக்கப்படும் தனது கடைசி பட ரிலீஸிலும் இப்படி இடியாப்ப சிக்கல் ஏற்பட்டிருப்பது விஜயை வெகுவாக பாதித்துள்ளது. ஆனாலும் இதற்கெல்லாம் அசராத ஜனநாயகன் படத்தின் தயாரிப்பாளர் வெங்கட் நாராயணா விஜய்க்கு தைரியம் அளித்ததோடு தனது டெல்லி சோர்சுகள் மூலம் படத்தை விரைவில் திரையிடுவதற்கான வேலைகளில் அரசியல் ரீதியாகவும் இறங்கியுள்ளார். யார் இந்த கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் ஓனர் வெங்கட் நாராயணா, அவரின் பின்னணி என்ன என்பது குறித்து பலரும் அறியாத தகவல்களை சுருக்கமாக பார்ப்போம். வெங்கட் நாராயணாவின் கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் திரைப்பட நிறுவனம் பட விநியோகம், படங்களுக்கு ஃபைனான்ஸ் செய்வது, பட தயாரிப்பு என ஹிந்தி, தெலுங்கு, Tamil, கன்னடம் மற்றும் மலையாளம் என இந்தியாவின் முன்னணி பட உலகம் அனைத்திலும் இயங்கி வருகிறது. அடிப்படையில் ஆடிட்டரான வெங்கட் நாராயணா கர்நாடக மாநிலம் பெங்களூருவை பூர்வீகமாக கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிரஸ்டீஜ் ரியல் எஸ்டேட் ப்ரமோட்டர்ஸ் எனும் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை தனது மனைவி நிஷா வெங்கட்டுடன் இணைந்து துவங்கினார். காலப்போக்கில் அது இந்தியாவின் முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனமாக மாறியது. பல ஆயிரம் கோடிகள் மதிப்பு கொண்ட நிறுவனமாக பிரஸ்டீஜ் குரூப் மாறியதும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் எனும் பட தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்தார். ஆரம்பித்த கையோடு குறுகிய காலத்திலேயே இந்தியா முழுக்க பல திரைப்படங்களை தயாரித்து வந்தார். இதுபோக கேவிஎன் ப்ராப்பர்ட்டிஸ் எனும் நிறுவனமும் இன்வீனியோ ஆர்ஜின் எனும் பன்னாட்டு நிறுவனத்துடன் இணைந்து பட்பி எனும் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனமும் நடத்தி வருகிறார். கொரோனா காலகட்டத்தில் இவரது கேவிஎன் ஃபவுண்டேஷன் மூலம் ஃபீட் my city எனும் பெயரில் பெங்களூரு நகர் முழுக்க ஐம்பத்தி எட்டு லட்சம் உணவுப் பொட்டலங்களை தினசரி கூலி வேலை செய்யும் ஏழை மக்களுக்கு அளித்து பசியாற்றி வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆக்சிஜன் சிலிண்டர்களையும் அரசிற்கு அக்காலகட்டத்தில் இலவசமாக வழங்கினார். இந்தியா முழுக்க தனது வியாபார தொடர்புகளை கொண்டுள்ள பெரும் பண முதலையான வெங்கட் நாராயணாவிற்கு அரசியலிலும் நெருக்கமான தொடர்புகள் உண்டு. ஆரம்பத்தில் ஜனநாயகன் படத்தை கமிட் செய்வதற்கு முன்பாக சாதாரணமாகவே எனது படங்களின் ரிலீஸிற்கு சிக்கல் வரும், இது எனது கடைசி படம் வேறு, நேரடி அரசியலுக்கு வேறு வந்துவிட்டேன், ஆகவே பல்வேறு இடையூறுகள் ஏற்படலாம் என்று விஜய் கூறிய போது கூட எனது அரசியல் தொடர்புகள் மூலம் அவற்றையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் என அசால்ட்டாக கூறியுள்ளார் வெங்கட் நாராயணா.
கர்நாடக துணை முதல்வரும் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய புள்ளியுமான டி கே சிவக்குமாரின் நெருங்கிய நண்பரான வெங்கட் நாராயணாவிற்கு ராகுல் காந்தியிடமும் நல்ல அறிமுகம் உள்ளது. ஆகவே சென்சார் பிரச்சனை மேலும் சிக்கலானால் ராகுல் காந்தி மூலம் இதை நாடு தழுவிய பிரச்சனையாக பாஜக எப்படியெல்லாம் தனக்கு எதிரானவர்களை முடக்குகிறது என எடுத்து செல்லவும் வெங்கட் நாராயணா தயாராகி வருகிறார். இது விஜயின் அரசியலுக்கும் கை கொடுக்கும். விஜய்க்கு ஆளும் தரப்பினர் எப்படியெல்லாம் சிக்கல் ஏற்படுத்துகின்றனர் என பொதுமக்கள் மத்தியில் அவருக்கு அனுதாபமும் ஏற்படும் என கூறப்படுகிறது.